Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் மற்றும் நண்பர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் அனைவரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பகுதியில் மழை பெஞ்சுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் மழை பெய்யலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன பதில்ன்ட்டு நான் ரிப்ளை பண்ணி வைக்கிறேன் உங்களுக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று எதிர்பார்த்தது ஒரு இடம், பெய்தது ஒரு இடமாக இருந்தது. நேற்று மத்திய மற்றும் மேற்கு மாவட்டங்களில் எதிர்பார்த்தோம். தென் மாவட்டங்கள் எதிர்பார்த்தது போலவே மழை பெய்தது. ஆனால் நேற்று வட மாவட்டங்களில் அதிகப்படியான மழை இருந்தது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை போன்ற பகுதிகள் மற்றும் விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற பகுதிகள் மற்றும் திருவள்ளூர் போன்ற பகுதிகளெல்லாம் கனமழை முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழை அளவுக்கு பெய்துள்ளது என்பதன் காரணத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்பார்த்தது ஒரு இடம், பெய்கிறது ஒரு இடமாக இருக்கிறது. அந்த மாரி ஒரு நிலைமையை உருவாக்குகிறது. நேற்று தென்மேற்கு பருவக்காற்றை தீவிரப்படுத்தியது. மேற்கு மாவட்டங்களில் மற்றும் மத்திய மாவட்டங்களில், வட மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. மற்றும் நமது அறிக்கை வட மாவட்டங்களுக்கும் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு சரியாக அமைந்துள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணம்னா, மேற்கு மற்றும் மத்திய மாவட்டத்தில் நேற்று ஒரு, அதாவது குறிப்பாக சொல்லணும்னா கன்னியாகுமரி கிட்ட கீழே ஒரு கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தான் இது மழையை மாற்றி மாற்றி அமைத்து கொடுக்கிறது. ஒரு நாள் மத்தியில் பெய்யுது, ஒரு நாள் மேற்கில் பெய்யுது, ஒரு நாள் அது ஒரு பரவலாகவே பெய்ய வேண்டிய மழையை மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்கு. இதன் முதல் காரணம் இதுதான். அதனால தான் ஒதுக்கி ஒதுக்கி நிறைய இடத்துல ஒதுக்கிறதுக்கு காரணமும் இதுதான். ஒரு சுழற்சி இருந்தால் பரவாயில்ல, 3-4 சுழற்சி இருக்குது. வங்கக்கடல்லையே 3 சுழற்சிக்கு மேலே இருக்குது. இப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி மழை ஒழுங்காக பெய்யும்? அதுதான் பிரச்சனையை கொடுத்துட்ருக்கும். ஒழுங்காக மழை பெய்யாததுக்கு காரணம். சரி, இன்று மழை எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். குறிப்பாக இன்று திருநெல்வேலி மாவட்டம் தலையூத்து மற்றும் கங்கை கொண்டான் மற்றும் சேரன் மகாதேவன் தேவி மற்றும் கலங்காக்காடெலாம் நேற்று சரியான மழை, ஆற்றெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அந்த அளவுக்கு இருந்தது. இன்றும் அந்த பகுதிகளுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள்ளி மற்றும் நாங்குநேரி, வள்ளியூர், அதுக்கப்புறம் காவல் கிணற்று, ராதாபுரம், கூடங்குளம், குட்டம் மற்றும் ஒவ்வொரி மற்றும் திசையன் விளம் மற்றும் பேய்க்குளம், சாத்தான்குளம் போன்ற பகுதிகளில் பரவலாகவே கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள்ளி மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூரில் பெய்யும் பெய்யும்னு சொல்கிறீங்க சார், எங்கே சார் பெய்யுது அப்படிங்கிற மாரி உங்கள் கேள்வி இருக்கும். இன்று குறிப்பாக இன்று முதல் அதாவது சனிக்கிழமைக்குள் உங்களுக்கு ஒரு பெருமழை அடைமழையாக இருக்கும். இரண்டு நாட்கள் ஒரு பெருமழையாக அமையும். அது நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு பாதிப்பு மழையாக இருக்கக்கூடும். அந்த பெருமழை எப்படி எந்த நாள்ன்ட்டு வரக்கூடிய நாட்கள் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கோசரம் தான் நான் மேற்கு மாவட்டத்துக்கு எச்சரிக்கை கொடுத்துட்ருக்கேன். சரி வாங்க பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், அன்னூர், பெரியநாயக்கன்பாளையம் மற்றும் காரமடை மற்றும் சுல்தான்பேட்டை, செஞ்சேரி பிரிவு, கருமத்தாம்பட்டி மற்றும் அதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக அன்னூர் சைடெலாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளேன். பெரும்பாலான இடங்களில் பொள்ளாச்சி சுற்றுவட்டார பெரும்பாலான இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஈரோடு மாவட்டமும் அதே போல் ஒதுக்கி ஒதுக்கி வருகிறது. அவர்கள் மனநிலையும் புரியும், ஒரு விவசாய மனநிலையும் எப்படி இருக்குன்ட்டு. குறிப்பாக அவர்களுக்கும் இன்று அல்லது இது குறிப்பாக சனிக்கிழமைக்குள் பெருமழை அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அந்த சுற்றுவட்டார பகுதிகள், கோபிச்செட்டிப்பாளையம், நம்பியூர், சத்தியமங்கலம், பவானிசாகர் மற்றும் கொடிவேரி, பெருந்துறை சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் கனமழை முதல் ஒரு சில இடங்களுக்கு மிதமான முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் டெய்லிக்கும் சொல்கிறோம், பெய்கிறது ஒரு இடம், ஆனால் நிறைய இடத்துல ஒதுக்குன்னு நீங்களும் சொல்கிறீங்க, எனக்கும் தெரியுது. இந்த சுழற்சி நகரும் பட்சத்தில் திருப்பூர் மாவட்டத்துக்கு பரவலாகவே மழையானது இருக்கக்கூடும். இந்த திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை சொல்கிறல, அதில் இருந்துக்கிட்டு இந்த வாரத்தில் கண்டிப்பாக இரண்டு நாட்களில் ஏதாவது ஒரு நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இருக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருப்பூர் மாவட்டம் பல்லடம், காங்கேயம் மற்றும் வெள்ளையங்கோவில் மற்றும் தாராபுரம் மற்றும் கொடுவாய், புகழூர் மற்றும் பெருமாநல்லூர், மங்களம் மற்றும் ஜல்லிப்பட்டு மற்றும் உடுமலைப்பேட்டை, குடியமங்கலம் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகள் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் இந்த மலைப்பகுதி, குறிப்பாக திருமூர்த்தி அணை பகுதியிலெலாம் அதீத கனமழையானது இருக்கக்கூடும். அருவியில் வெள்ளப்பெருக்கு மற்றும் அணை நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும். மற்றும் கோயிலுக்கு போகிறவர்கள் எச்சரிக்கையாக போயிட்டு வாருங்கள். மற்றும் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதிகளுக்கு ஒதுக்கி வருகிறது. அவர்கள் வேதனையும் புரிகிறது. கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல மழையானது இருக்கக்கூடும். மற்றும் அவர்களுக்கும் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஒரு சில இடத்தில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மற்றும் தென்னிலை மற்றும் பரமத்தி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கடவூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் ஐயனார் மலையில் கனமழை முதல் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Salem மாவட்டம் சங்ககிரி மற்றும் ஆத்தூர் மற்றும் கெங்கவல்லி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் தம்மம்பட்டி, வாழப்பாடி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ஏற்காடு மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு மற்றும் மாநகரம், ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகள் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தருமபுரி மாவட்டம் நல்லவன்பாளையம் மற்றும் பாலக்கோடு, ஒகேனக்கல், பண்ணைகரம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு ஒரு மிதமான மழையானது இருக்கக்கூடும். மற்றும் அரூர் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு ஒரு மிதமான மழையானது இருக்கக்கூடும். மற்றும் Perambalur மாவட்டம் குன்னம், பரவாய், எறையூர், லப்பக்குடிக்காடு, வேப்பந்தட்டை, பூலாம்படி, குரும்பலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு பரவலாகவே மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு பரவலாகவே மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் Ariyalur மாவட்டத்திலும் குறிப்பாக கீழப்பழுவூர் மற்றும் ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் சற்று ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு ஒரு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி மற்றும் ஆரணி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழையும் மற்றும் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம், குடவாசல், மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு ஒரு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Kallakurichi மாவட்டம் திருக்கோயில், எறையூர், உளுந்தூர்பேட்டை மற்றும் சிறுபாக்கம் சுற்று வட்டார பகுதிகளுக்கு ஒரு மிதமான முதல் சற்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, திருமங்கலம் மற்றும் திருப்பரங்குன்றம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் ஆண்டிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கம்பம், கூடலூர் மற்றும் மேகமலை, வருசநாடு சுற்றுவட்டார பகுதிக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர் மற்றும் காயல்பட்டினம் மற்றும் ஆத்தூர் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் மற்றும் ஆதிச்சநல்லூர் மற்றும் பழைய கயத்தாறு, ஒட்டப்பிடாரம் சுற்றுவட்டார பகுதிகள், விளாத்திக்குளம், கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் மற்றும் ஆலங்குளம், சுரண்டை, புளியங்குடி மற்றும் சங்கரன் கோயில் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக Cuddalore, மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் Thanjavur மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் நத்தம் மற்றும் திண்டுக்கல் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கனமழை கண்டிப்பாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருச்சி மாவட்டத்திலும் ஒரு மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டத்துக்கு கனமழை எச்சரிக்கை வழங்கப்படும். பெரும்பாலான இடங்கள், அதாவது தென் மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் பரவலாகவே கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் Makkal Weatherman யூடியூப் சேனலை பார்க்கும் அனைத்து நண்பர்களும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ஊரில் மழை பெஞ்சுச்சுன்னா மழை பெஞ்சிச்சு மற்றும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.